Hi everyone, Assalamu alaikum and welcome back to our family. It's me Sumaya from Sumi's Home Chef. So இன்றைக்கான iftar preparation தான் இந்த vlogல பார்க்க போகிறீங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரோட ரமதானும் ரொம்பவே சூப்பராக ஸ்டார்ட் ஆகி நல்லபடியாக போயிட்டுருக்குன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இன்றைக்கி வந்து நம்ம iftar preparation ஸ்டார்ட் பண்ணலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து நோம்பு கஞ்சி மட்டனில் வந்து பண்ணுறதுக்காக அரிசி வந்து ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு கால் கப் இல்லைனா ஒரு ஃபோர் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து அல மூணு தண்ணியை அலசி வச்சுட்டு அப்புறமா ஊற வச்சுருக்கேன். இது ஒரு பக்கம் ஊறட்டும். இப்போ ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்துக்கலாம். இது சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம வந்து மட்டன் கூட வதக்குறதுக்கு நம்ம வந்து எடுக்க போகிறோம். இது கூட வந்து சம் வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணலாம். நான் இங்கே வந்து வெஜிடபிள் ஆட் பண்ணாமல் ஜஸ்ட் அந்த மட்டன் மட்டும் போட்டு, அதாவது கொத்துக்கறி மட்டும் போட்டு பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு இங்கே நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில், அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுட்டு சம் ஹோல் ஸ்பைசஸ், அதாவது பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் போட்டிருக்கேன், ஸ்டார் அனிஸ்லாம். அது கூடவே நம்ம கட் பண்ண வெங்காயம் அண்ட் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லி இலை, அப்புறமா ரம்ப இலை அண்ட் ரெண்டு பச்சை மிளகா, கருவேப்பிலை, இது எல்லாமே சேர்த்தாச்சு. சேர்த்து இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் வந்து ஆனியன் குக்காகி வந்ததுக்கு அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது நான் இதில் சேர்த்துட்டேன். இப்போ வந்து அந்த ராஸ்மெல் போனதுக்கு அப்புறமா அதில் நான் ஒரு சின்ன தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஸோ வெஜிடபிள், கேரட், பீன்ஸ், பட்டாணி எல்லாம் சேர்க்குறதா இருந்தால் இந்த இடத்துல சேர்த்துக்கணும். அப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் நம்ம இந்த ஆயிலே போட்டு கொஞ்சம் வறுத்துக்கலாம். கூடவே ஒரு ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் அளவுக்கு மட்டன் நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இதில் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம ஃபியூ மினிட்ஸ் ஆயிலில் நல்லா வதக்கணும். நான் இப்போ கொஞ்சம் உப்பும் சேர்த்து வதக்குறேன். ஃபைனலாக தேவைப்பட்டால் நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருந்த பாசிப்பருப்பு அரிசி ரெண்டையும் வடிகட்டி இதில் வந்து நான் சேர்த்தாச்சு. இதையும் நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ளேம் அதிகப்படுத்திட்டு லைட்டாக அந்த ஆயிலில் ரோஸ்ட் மாதிரி பண்ணி வறுத்துட்டு அடுத்ததாக நம்ம வந்து தண்ணி சேர்க்கணும். நான் தண்ணி சேர்க்குற கிளிப் வந்து இங்கே மிஸ் ஆகிட்டு, ஸோ நான் ஒரு நாலு கப்பு தண்ணி இதில் சேர்த்துருக்கேன். சேர்த்து நான் வந்து விசில் போட போகிறேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காயில் பால் எடுத்து இந்த நோம்பு கஞ்சியில் சேர்த்தா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ அதுக்காக தேங்காய் எடுத்திருக்கேன். எப்போவுமே தேங்காய் உடச்சாச்சுன்னா அது ஃபுல்லாகவே திருவி வந்து ஒரு கண்டெய்னரில் வச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுவேன். இப்போ இதில் வந்து நான் ஒரு கையளவுக்கு வந்து தேங்காய் எடுக்கிறேன். அதாவது இந்த கஞ்சி நோம்பு கஞ்சியில் சேர்க்குறதுக்கு, பால் சேர்க்குறதுக்கு ஒரு கையளவுக்கு எடுக்கிறேன். அப்புறமா வந்து ஈவினிங் சட்னி, பஜ்ஜி கூட சாப்பிட்றதுக்கு சட்னி எல்லாம் பண்ணுறதுக்கு, நைட்டு டின்னருக்கு வந்து ஏதாச்சும் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதை வந்து ஒரு பாக்ஸில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேன்.
குக்கரில் ஃபஸ்ட்டு விசில் வந்ததுமே லோ ஃப்ளேமில் வச்சு பேலன்ஸ் ஒரு மூணு விசில் வர வச்சு மொத்தமாக நாலு விசில் போட்டிருந்தேன். இப்போ ஸ்டீம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா நான் லிட்டை ஓப்பன் பண்ணி எடுத்து பார்க்குறேன். ரைஸ் மட்டன் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வெந்திருக்கு. இப்போ நம்ம வந்து பக்கத்தில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட் தான் போக போகிறோம். சில திங்ஸ் வந்து வாங்க வேண்டியிருந்தது, அதுக்காக தான் வந்திருக்கோம். லைக் கண்டென்ஸ்டு மில்க் அப்புறமா சீஸ் எல்லாமே இல்லை. ஸோ அதை வாங்குறதுக்காக தான் வந்திருந்தோம். ஸோ நாங்கள் வரதை பார்த்ததும் எங்கள் கூட பசங்களும் ஓட்டிகிட்டு வந்தாச்சு. அவங்களுக்கு சில திங்ஸ்லாம் அவங்க வந்து ஒரு பக்கம் ஷாப்பிங் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அண்டு இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். அடுக்கு பத்திரின்னு கூட சொல்லிக்கலாம், சீஸ் போட்டு. ஸோ அதுக்கு வந்து மசாலாவுக்காக இந்த மேகி மேஜிக் மசாலா தான் வந்து போடலாம். சாட் மசாலா போட்டால் நல்லாயிருக்கும், பட் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் பெட்டராக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் இது வாங்கியிருந்தோம். ஸோ சீஸும் வந்து நம்ம இப்போ வாங்கியாச்சு. ஸோ இப்போ வந்து பே பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கஞ்சிக்கான வேலையை முடிச்சிடலாம். ஸோ கஞ்சியை வந்து கொதிக்க வைக்கிறதுக்காக ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம வேக வச்ச ரைஸ் மட்டன்லாம் இருக்குல்ல, ஸோ அதை வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு விட போகிறேன். கொஞ்சம் தண்ணி நான் இதில் சேர்த்துருக்கேன். நம்ம ஃபைனலாக தான் இதில் தேங்காய் பால் சேர்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் தண்ணியெல்லாம் வந்து தேவைக்கு சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபைனலாக இந்த மாதிரியான ஒரு டெக்ஸ்டர் வரது வரைக்கும் தண்ணி சேர்த்துட்டேன். இப்போ வந்து நான் வந்து தேங்காய் பால் ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருந்தேன்ல, ஸோ அதை தான் இதில் சேர்க்குறேன். தேங்காய் பால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கப்பு ரெண்டு கப்பு இருக்கும். அதையும் நம்ம ஃபைனலாக சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அடி பிடிக்காமல் அப்போ கிளறி விட்டுட்டே இருக்கணும். சால்ட்டும் வந்து இந்த இடத்துல நம்ம தேவைக்கு அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ அவ்வளோதான். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சுது. ஸோ நம்மளோட சூப்பரான மட்டன் பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ வந்து இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா நம்ம இளநீரில் தான் மில்க் ஷேக் பண்ணுறதுக்காக கொஞ்சம் இளநீர்லாம் வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். டெண்டர் கோகனட்டை வந்து கலெக்ட் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதை வந்து தனியாக எடுத்து நம்ம வந்து ஃப்ரீசரில் கொஞ்சம் நேரம் வச்சிடலாம். ஆல்ரெடி நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீசரில் ஐஸ்கிரீம் இருக்குது. ப்ரீவியஸ் vlogல பார்த்துருப்பீங்க. ஸோ அதை யூஸ் பண்ணி தான் மில்க் ஷேக் பண்ண போகிறேன். அப்புறமா இன்றைக்கி வந்து நோம்பு திறக்கிறதுக்கு ஜூஸ்க்கு வந்து சாத்துக்குடி தான் வந்து பண்ணலான்னு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதை தான் வந்து கட் பண்ணி ஜூஸ்க்கு எடுத்துகிட்ருக்கேன். அப்புறமா இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ரமதான் மந்தில் நம்ம வெல்வெட் பைட்ஸில் ப்ரௌனி ஆஃபர் போட்டிருக்கோம். அதாவது ஹாஃப் கேஜி ப்ரௌனிக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ் வந்து லெஸ் பண்ணி கொடுக்குறோம்.
அதே மாதிரி என்ன டைப் ஆஃப் ப்ரௌனியாக இருந்தாலும் அதில் வந்து ஆக்சுவல் ப்ரைஸை விட ஃபிஃப்டி ருபீஸ் லெஸ் பண்ணி நாங்கள் வந்து இந்த வாட்டி வந்து ரமதான் ஆஃபரில் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காச்சும் நம்மக்கிட்ட வாங்கி டேஸ்ட் பண்ணணும்னு விரும்புனீங்கன்னா நான் ஸ்க்ரீனில் ஷேர் பண்ண நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணியோ இல்லை வெல்வெட் பைட்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து மெசேஜ் பண்ணியும் நீங்கள் வந்து ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஆஃபர் வந்து எது வரை இருக்குன்னா இதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் வரை நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ நம்மக்கிட்ட ப்ரௌனி வாங்கி டேஸ்ட் பண்ணணுன்னா மறக்காமல் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து இஃப்தாருக்கு சாத்துக்குடி ஜூஸ் ரெடி பண்ணியாச்சு. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து அடுக்கு பத்திரியில் சீஸ் வச்சு ஒரு வெர்ஷன் பண்ண போகிறோன்னு சொல்லியிருந்தேன்ல. ஸோ அதுக்கு வந்து ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு பிளெயின் ஃப்ளார் அண்ட் கால் டீஸ்பூன் அளவுக்கு மிக்சட் ஹெர்ப் அண்ட் கால் டீஸ்பூன் அளவுக்கு பிளாக் பெப்பர் பவுடர், அப்புறமா வந்து தேவையான அளவுக்கு உப்பு அண்டு தேவையான அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். ஸோ கொஞ்சம் லிக்விட் வந்து கொஞ்சம் திக்கான பேட்டராக வந்து நமக்கு வந்து வேணும். அப்போ தான் வந்து நமக்கு தோசை மாதிரி போட்டு சுட்டெடுக்க முடியும். இது வந்து சிக்கன் ஃப்ரை பண்ணது இருந்தது லெஃப்ட் ஓவர்ஸ், அதை வந்து போன்லேருந்து எடுத்து உதுத்து வச்சுருக்கேன். நீங்கள் மட்டன், பீஃப் எது வேணாலும் இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் வந்து கொஞ்சம் மெல்ட்டாக ஆரம்பித்ததும் நம்ம வந்து ரெண்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நம்ம வந்து வதக்க ஆரம்பிக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப குளு குளுன்னு ஆகணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு டிரான்ஸ்பரண்ட்டாக குக் ஆனால் போதும். இப்போ நான் இதில் ஒரு pack of magic Maggi masala இருக்குல்ல, அதை தான் சேர்க்குறேன். நான் சொன்னது மாதிரி இந்த இடத்துல நீங்கள் வேறு மசாலா யூஸ் பண்ணுறதா இருந்தால் லைக் சில்லி அப்புறமா சாட் மசாலா ரெண்டும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஜீரகத்தூள், மல்லித்தூள், அப்புறமா மிளகாத்தூள் இந்த மூணும் சேர்த்துக்கலாம். ஸோ இது உங்களோட விருப்பம். இந்த காம்பினேஷனில் சேர்த்தா நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத நான் வந்து ஜஸ்ட்டு சொல்லியிருக்கேன். இப்போ இதில் ஃபைனலாக மசாலாவோட ராஸ்மெல் போனதுக்கு அப்புறமா இதில் வந்து ஸ்ப்ரிங் ஆனியனும் கட் பண்ணி சேர்த்து நான் வந்து ஸ்டவ்லேருந்து எடுத்து மாற்றிட்டேன். ஸோ இன்னொரு பக்கம் இப்போ வந்து நம்ம அந்த தோசை மாதிரி சுட்டு எடுக்கிறதுக்காக ஒரு நான்ஸ்டிக் தவா வைக்கிறேன். இப்போ இதில் வந்து மாவை விட்டு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் தோசை மாதிரி நம்ம வந்து சுட்டு எடுக்க போகிறோம். உங்களுக்கு நான் மாவை வந்து ஸ்ப்ரெட் பண்ணும்போது தெரியும் அதில் எந்த எந்த அளவுக்கு அந்த மாவு வந்து திக்னஸ் இருக்குது, எந்த அளவுக்கு டெக்ஸ்டரில் வந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கேற்றது மாதிரி மாவை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒருவேளை ஒழுங்காக வரலன்னா இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ஒவ்வொன்றா சுட்டு எடுத்துக்கலாம். நான் இங்கே வந்து ஒரு அஞ்சு இல்லை ஆறு கவுண்டிங்கில் நான் வந்து சுட்டு எடுத்திருந்தேன். இதை நம்ம வந்து ஒரு பேக்கிங் டின்னில் வச்சு தான் பேக் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு சைஸில் நான் வந்து சுட்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து பெரிய ரவுண்டு பிளேட்டாக இருந்தால் அதுக்கு தக்கன அந்த சைஸை வந்து தோசைக்கு சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒயிட் சாஸ் பண்ணுறதுக்காக பட்டரில் வந்து கொஞ்சம் கார்லிக்கை வந்து வதக்கிட்டு அப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிளெயின் ஃப்ளாரும் சேர்த்துட்டு அப்புறமா அதில் பால் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக லம்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி மெதுவாக வந்து மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சூப்பரான ஒரு ஒயிட் சாஸ் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ இதுவும் அந்த ஃபில்லிங்கில் வந்து வைக்கிறதுக்காக தான். ஸோ ஒயிட் சாஸ் ரெடி பண்ணும்போது டக்குன்னு வந்து பாலை மொத்தமாக சேர்க்காம நமக்கு அந்த கன்சிஸ்டன்சி தெரியும்ல, ஒரு க்ரீமியான ஒரு டெக்ஸ்டர் வரணும். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நமக்கு க்ரீமை ரெடி பண்ணி எடுக்கணும். ஸோ அதில் வந்து ஃபைனலாக கொஞ்சமாக பெப்பர் பவுடர் சேர்க்குறோம், அப்புறமா மிக்சட் ஹெர்ப் சேர்க்குறோம் அண்ட் தேவையான அளவுக்கு உப்பு சேர்க்குறோம். அவ்வளோதான். இப்போ இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நம்ம இதை வந்து தனியாக எடுத்து மாற்றிடலாம்.
இப்போ அடுத்ததாக டெண்டர் கோகனட் மில்க் ஷேக் தான் ரெடி பண்ண போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிருந்த டெண்டர் கோகனட்டை மிக்சர் ஜாரில் சேர்க்குறோம். கூடவே கால் கப் அளவுக்கு சுகரும் சேர்க்குறோம். அப்புறமா இது கூடவே ஒரு ஹாஃப் கப் அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்க்குறோம். இப்போ இதெல்லாம் நல்லா ஃபைனாக அரைகிறதுக்காக இப்போ நம்ம இதில் கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம எல்லா பாலும் மொத்தமாக வந்து மெஷர் பண்ணி சேர்த்தாச்சுன்னா நல்லா அரையாமல் அங்கங்கே லம்ஸ் மாதிரி இருக்கும். ஸோ கொஞ்சமாக சேர்த்து லிட்டில் பிட் ஆஃப் மில்க் மட்டும் போதும். ஒரு கால் கப் அளவுக்கு சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சதுக்கு அப்புறமா நமக்கு மில்க் ஷேக்குக்கு எவ்வளோ பால் வேணுமோ அவ்வளோ பால் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நான் இங்கே வந்து மொத்தமாக ஹாஃப் லிட்டர் தான் சேர்க்குறேன். ரொம்ப சேர்த்தாலும் அந்த டெண்டர் கோகனோட ஃப்ளேவர் வந்து கம்மியாயிரும், அதுக்காக. ஸோ வந்து இப்போ நம்ம நல்லா ஃபைனாக சூப்பராக அடித்து எடுத்தாச்சுது. இப்போ ஃபைனலாக ப்ரீவியஸ் vlogல நம்ம செஞ்சு வச்சுருந்த டெண்டர் கோகனட் ஐஸ்கிரீம் அதில் ரெண்டு ஸ்கூப்பையும் சேர்த்து திரும்பவும் ஒரு பல்ஸ் வந்து அடித்து எடுத்து எடுத்துட்டோம்னா அவ்வளோதாங்க, சூப்பரான tender coconut milk shake ready ஆயாச்சு. இதை நான் இப்போ ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ண போகிறேன். நமக்கு இஃப்தார் டைமில் எடுத்து இது மேலே ஐஸ்கிரீம் அகைன் ஒரு ஸ்கூப் வச்சு சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட அடுக்கு பத்திரி, சீசி அடுக்கு பத்திரி பண்ணுறதுக்காக ஒரு பேக்கிங் டின்னில் வந்து பட்டர் பேப்பர், அதாவது பார்ச்மெண்ட் பேப்பர் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணியிருந்த அந்த மைதா மாவில் பண்ணியிருந்த தோசை, அப்புறமா அந்த ஒயிட் சாஸ், அதுக்கு மேலே வந்து சிக்கன் நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா, அதுக்கு மேலே கொஞ்சமாக சீஸ் துருவி போட்டுக்கலாம். திரும்பவும் அதே மாதிரி இந்த லேயரை வந்து கண்டினியூ பண்ணணும். ஸோ அப்புறமா வந்து ஒயிட் சாஸ், அப்புறமா சிக்கன் ஸ்டஃபிங், அதுக்கப்புறமா கொஞ்சமாக துருவின சீஸு, அதுக்கு மேலே மறுபடியும். ஸோ இந்த மாதிரி நான் ஒரு அஞ்சு லேயர் வந்து பண்ணியிருப்பேன். என்கிட்ட இருந்த மசாலாக்கு ஏற்றது மாதிரி நான் ஒரு அஞ்சு லேயர் பண்ணியிருப்பேன். ஸோ ஃபைனலாக வந்து கொஞ்சம் அதிகமாக சிக்கன் மசாலா, அப்புறமா அதிகமாக அதிகமாக சீஸும் போட்டு நம்ம வந்து ஃபைனலாக ஃபினிஷ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து மொத்தமாக லாஸ்ட் லேயரை முடிச்சாச்சு. இப்போ சீஸ் போடுறதுக்கான டைம். ரொம்ப சீஸியாக இருந்தால் தான் இது வந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ வந்து இப்போ நம்ம அதிகமாக வந்து மேலே லேயரில் சீஸ் போட்டுக்கலாம். நடுவில் நடுவில் போடணும்னு அவசியம் இல்லை. நாங்கள் வந்து கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஆப்ஷனில் நாங்கள் போட்டிருந்தோம். இதுவே நீங்கள் வந்து எல்லா லேயர்லேயும் இதே மாதிரியே போட்டதாக இருந்தால் கூட, நீங்கள் ஒரு சீஸ் பிரியர்களாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் அப்படி போடலாம், தப்பு இல்லை. ஸோ இப்போ ஃபைனலாக கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன் மேலே போட்டாச்சு, மிக்சட் ஹெர்ப் போட்டாச்சு. இப்போ நான் வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து அவனில் பேக் பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் ஒரு ப்ரெஷர் குக்கரில் ஒரு சின்ன ஸ்டாண்ட் மாதிரி உள்ளாடி வச்சு அதில் வந்து ஒரு டென் மினிட்ஸ்க்கு லோ ஃப்ளேமில் வச்சு நீங்கள் வந்து ஹீட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ அந்த சீஸ் வந்து மெல்ட் ஆகும் அண்ட் உள்ளாடி வந்து அந்த ஸ்டஃபிங்கோட அந்த இது எல்லாமே சேர்ந்து சூப்பராக ஒரு ஃப்ளேவர் வரும் அந்த மாதிரி பண்ணும்போது. ஸோ இப்போ வந்து இஃப்தாருக்கான டைம். இப்போ ஃபைனலாக அவன்லேருந்து நம்மளோட சீஸி அடுக்கு பத்திரியும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. கொஞ்சம் சூடாகிறதுக்காக ஃபேனில் வச்சுருக்கேன். சூடாகிறதுக்கு அப்புறமா நான் இதை ஒரு சர்விங் பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
ஸோ இன்றைக்கி இதெல்லாம் தான் இஃப்தாருக்கு ஸ்பெஷல். இது கூடவே வந்து மாமி வந்து பாலில் அகர் அகர் புட்டிங் பண்ணியிருந்தாங்க. அப்புறமா வந்து இளநீரில் இதோ டேபிள் இருக்குது தெரியும். ஸோ அது வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்கவே அழகாக இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன அந்த இளநீர் பீஸ் கிடக்கும், டெண்டர் கோகோனட் பீஸ் கிடக்கும். அதுவும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறமா நம்மளோட இன்றைக்கி ஸ்பெஷல் வந்து பள்ளிவாசல் நோம்பு கஞ்சி மட்டன் போட்டு பண்ணது. ஸோ அதுவும் சூப்பராக ரெடி ஆயாச்சு. அண்ட் நம்ம பேக் பண்ணி எடுத்த சீஸி அடுக்கு பத்திரியும் ரொம்ப அழகாக ரெடி ஆயாச்சு. இது வந்து நான் பிளேட்டில் மாற்றிட்டேன். ரொம்ப அழகாக லேயர்லாம் சூப்பராக வந்திருக்குது. அண்ட் பாங்கு போடுறதுக்கு இன்னும் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தான் இருக்குது. ஸோ நம்ம வந்து மில்க் ஷேக் எடுத்து வச்சுருந்தோம்ல, அதில் வந்து நம்மளோட சூப்பரான இளநீர் ஐஸ்கிரீம், ஹோம்மேட் இளநீர் ஐஸ்கிரீம் அதையும் வந்து மேலே வச்சாச்சு டாப்பில். நெக்ஸ்ட்டு நம்மளோட சீஸி அடுக்கு பத்திரி அதையும் வந்து ஒவ்வொருத்தங்களுக்கும் சர்விங் பிளேட்டில் எடுத்து கொடுத்துடலாம். ஸோ இப்போ அவ்வளோதான், நம்மளோட இஃப்தார் டேபிள் சூப்பரான லைட்ஸோட ரொம்பவே அழகாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லோரும் பாங்குக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம்.
الله أكبر الله أكبر.
So right now it's time to taste our tasty அடுக்கு பத்திரி சீஸியான. ஸோ இப்போ வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக இருந்தது சாப்பிட்றதுக்கு. அந்த லேயர்ஸ், அதில் வந்து நம்ம சேர்த்துருந்த ஒயிட் சாஸ் எல்லாமே சூப்பராக இருந்தது. இது கூடவே நோம்பு கஞ்சி வச்சு செய்து சாப்பிட்றதுக்கு காம்பினேஷன் ரொம்பவே நல்லா இருந்தது. அண்ட் நோம்பு கஞ்சியும் பள்ளி வாசலில் பண்ணுற மாதிரியே ரொம்ப டேஸ்டியாகவும் அந்த மட்டன்லாம் ரொம்ப டெண்டராகவும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா நாளும் இந்த மாதிரி நிறைய வச்சு கண்டிப்பாக சாப்பிட முடியாது. நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறதுனால எக்ஸ்ட்ராவாக இன்றைக்கி கொஞ்சம் சில ஐட்டங்கள்ஸ் வச்சுருக்கேன். இதுவே எங்களால் வந்து சாப்பிட முடியலை, அது சாப்பிட்டு முடிச்சுட்டு இது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது சாப்பிட்டு முடிக்கிறதுக்கு. இருந்தாலுமே ஃபைனலாக அந்த இளநீர் மில்க் ஷேக் வச்சு ஒரு டச் வந்து கொடுக்கும்போது சூப்பராக இருந்தது. ரொம்ப கூலிங்காக ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டும், அந்த டெண்டர் கோகனோட ஃப்ளேவரும் சேர்த்து சூப்பராக இருந்தது. ஸோ அல்ஹம்துலில்லாஹ் எல்லோரும் சூப்பராக நல்லபடியாக வந்து நோன்பு திறந்தாச்சுது. அண்ட் நோன்பு திறந்ததுக்கு அப்புறமா நைட்டுக்கான டின்னருக்கான வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். Because வந்து ஏர்லியாக டின்னர் முடிச்சுட்டு தராவீஹ் தொழுறதுக்கு பள்ளிவாசலுக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக. ஸோ இப்போ வந்து நான் மாவு வந்து ஆல்ரெடி நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடியே கிண்டி வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் சூடு ஆறி நம்மளுக்கு பிடிக்கிறதுக்கு பதமாக இருக்குது. ஸோ இப்போ நான் வந்து தோசை தவா வச்சு சூடாக ஸ்டார்ட் பண்ணுறேன்.
அண்ட் இந்த ரொட்டியோட ரெசிபி நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் ஈஸி தான். தேங்காய் அப்புறமா உப்பெல்லாம் போட்டு சால்ட் வாட்டர் பாயில் பண்ணி அதில் வந்து தண்ணி பாயில் ஆகும்போது அரிசி மாவு வறுத்தது இருக்குல்ல, அதை போட்டு மிக்ஸ் பண்ணி மாவு பிசைஞ்சிட்டு அப்புறமா இந்த மாதிரி தண்ணி வச்சு பிசைஞ்சு தட்டி சுடுறது தான். ஸோ அந்த ரெசிபி டீட்டெயில்டாக உங்களுக்கு பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா நான் வந்து லிங்க் அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது கூடவே வந்து நம்ம எக்கு கிரேவி இல்லைனா மட்டன், சிக்கன், பீஃப் இந்த மாதிரி நான்வெஜ் கிரேவி, ஃபிஷ் கறி எல்லாமே சூப்பராக இருக்கும் காம்பினேஷன் சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வந்து மாமி மட்டன் கிரேவி தான் பண்ணியிருந்தாங்க. அவங்களும் வந்து நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி ஈவினிங்கே செஞ்சு முடிச்சிட்டாங்க கிரேவி. நான் இப்போ வந்து ரொட்டி சுட்டுட்ருக்கிறேன். அண்ட் இதுதான் மட்டன் கிரேவி மாமி செஞ்சு வச்சுருந்தது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் வந்து அந்த கிரேவி வந்து ரொம்ப திக்காக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் லிக்யூடாக இருந்தாச்சுன்னா அந்த ரொட்டி மேலே விட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ட்ரை வெர்ஷனாக வந்து வரட்டுற மாதிரி பண்ணாலுமே இந்த ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டுமே சூப்பராக செட் ஆகும் இந்த ரொட்டி கூட சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.